இளையராஜா சர்ச்சை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்காரு. சாமி கும்பிடும்போது அங்கே ஏதோ சின்ன பிரச்சனை வந்திருக்கு. அது என்ன பிரச்சனை யாருக்கும் தெரியாது. உடனே திமுக கூட்டம் கிளம்பிட்டான். என்னென்னா, இளையராஜாவை கோயிலுக்குள்ளே விடலை அப்படிங்கிறான். என்ன கோயிலுக்குள்ளே விடலைன்னா அவன் என்ன சொல்கிறான், ஆண்டாளுக்கு கருவறைன்னு ஒன்று இருக்குது. அந்த கருவறைக்குள்ளே அர்ச்சகர்கள் மட்டும் போவாங்க. அந்த கருவறை உள்ளே வந்து மடாதிபதிகள் உள்ளே போவாங்க. பக்தர்கள் யாரையும் விட மாட்டாங்க. அங்கே ஜாதி கிடையாது. ஐயர் இது எந்த ஐயர் வந்தாலும் எந்த இது வந்தாலும் அர்ச்சகர் இவங்க ரெண்டு பேர் தான் போவாங்க. இவன் என்ன சொல்கிறான், இளையராஜாவை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு. அந்த கோயிலுக்குன்னு சில விதிமுறைகள், அதை அவங்க பின்பற்றுவாங்க. அங்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, இது எல்லாருக்கும் தெரியும். திருச்செந்தூர் கோயிலுக்கு போனோம்னா பனியனை கழட்டு, சட்டையை கழட்டு, சட்டை பனியன் இல்லாமல் வெற்று உடம்புடன் உள்ளே வா அப்படிங்கிறாங்க. நீங்கள் அங்கே போய் எப்படி பனியனை கழட்ட சொல்ல இது பண்ணுன்னு பேச முடியுமா? கோயில்கள்லாம் அந்த காலத்துலேருந்து வழக்கம். குருவாயூர் கோயில்கள் கூட அப்படி தான். ஒவ்வொரு கோயிலும் ஒரு ஏதோ கடைப்பிடிப்பாங்க. அங்கே ஜாதிக்கு வேலை என்ன இருக்குது? உடனே என்ன பண்ணிட்டாங்க, இளையராஜா மேலே தீண்டாமை அப்படின்னு ஒரு குரூப், என்ன நடந்ததுன்னு தெரியாமல் ஒரு குரூப். பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் போடுறான், ட்விட்டரு இதெல்லாம் திமுக I T wing அடிக்கிறான், பாரு இந்த மாதிரி பண்ணுறான் யோகியர்கள் மாதிரி. கடைசி இவர் இளையராஜாவை காரி மூஞ்சில் துப்புனார். ஏன்டா அப்படி பொய்ய சொல்கிறீங்க, எதுவுமே நடக்கலை, ஏன்டா என் பேரை போட்டு கேவலப்படுத்துறீங்கன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி போட்டார். மூஞ்சுக்கு போ இந்த எச்சியெல்லாம் தொடச்சிட்டு மறுபடியும் பேசுகிறாங்க. சினிமா டைரக்டர் எல்லாம் அமீர் மாதிரி ஆளுங்கெல்லாம் இது அநியாயம், இது தீண்டாமை. அமீருக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல இயக்குனர், சர்ச்சைக்குரியதில் வராதிங்க. நீங்கள் மாற்று மதத்தை சேர்ந்தவர், இன்னொரு மதத்தில் நடக்கிறது நீங்கள் என்ன சொன்னாலும் அது வேறு கண்ணோட்டத்தோடு தானே பார்ப்பாங்க. உங்களுக்கு இது தேவையா? உங்கள் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, பதினோராவது குற்றவாளியாக போதை இது கடத்தல், போதை மருந்து கடத்தல் வழக்கில் அந்த பணத்தை நீங்கள் உபயோகித்ததாக இருக்குது. முதல்ல அதை பாருங்கள். சமூக பிரச்சனைக்கு வாங்க, இல்லாத பிரச்சனைகள். ஜஸ்ட் இளையராஜாவே இல்லைங்கிறார். இப்போ அமீர் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். இளையராஜாவே இப்படி சம்பவம் நடக்கலைங்கிறார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்என்சி இந்து அறநிலையத்துறை அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
அந்த கடிதத்தில் வந்து சொல்லியிருக்காங்க க்ளீனாக, கருவறைக்குள்ளே யாரையும் அனுமதிக்க மாட்டோம், அர்ச்சகர்கள் மடாதிபதிகள் ரெண்டு பேரை தவிர பக்தர்கள் யாரையும் அனுமதிக்க மாட்டோம், இது ஆண்டாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லி சேகர்பாபு ஹெச்ஆர்என்சி சார்பாக அங்கே எதுவும் தவறான விஷயம் தீண்டாமை இதெல்லாம் நடக்கலைன்னு விளக்கம் கொடுத்துருக்காரு. இளையராஜாவும் கொடுத்து. அப்புறம் இந்த கூட்டம் இந்த இந்த கூட்டம் சமூக விரோத கூட்டம் எல்லாம் கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நல்ல விஷயங்களை எத்தனையோ சமுதாயத்துக்கு உள்ள பிரச்சனை உள்ள விஷயத்துங்களை பேசுங்களேன். இந்த மாதிரி இல்லாதையும் பொல்லாதையும் வச்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களை பூரா யார் அரெஸ்ட் பண்ணுறது? இந்த மாதிரி இதுங்களெல்லாம் அவதூறு அவதூறு பரப்புறீங்களே, மற்றவங்களுக்கெல்லாம் இரு குழுக்களிடையே மோதல்ங்கிறீங்களா, வந்து உங்களுக்கு இரு குழுக்களிடையே மோதல் விடுற உங்களெல்லாம் என்ன கைது பண்ணுறது? எத்தனை பேர் உள்ள தள்ளுறது? அதனால் நாவடக்கம் தேவை அப்படிங்கிறத திரு திமுக காரங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஜாதியை வந்து கேடயமாக பயன்படுத்தாதீர்கள், அமைதியாக இருந்து கொண்டிருக்கும் சமுதாயத்தை வந்து கெடுக்காதீங்க அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.